நீ குடுத்து வச்சவன்டா, தப்பிச்சிட்ட.
ஏன்டா வத்திரிச்சல் கொட்டுறீங்க? கை தேங்காய் பண்ண மாதிரி ஊதிக்கிட்டு வலியோ வலின்னு வலிக்குது. அம்மா ஐயோ.
கூடலிங்க
பாப்பா, ஸ்டேஷன்ல இருந்து எப்ப விட்டாங்க மருது?
சாயந்தரம் தான் விட்டாங்க. ஆமா, இங்க உட்காந்துருக்கீங்களே, கையில என்ன?
அதை ஏப்பா கேக்குறேன், நம்ம ஊர்ல புதுசா டென்ட் கொட்டை வந்திருக்குன்னு சொன்னாங்க. என்ன படம் போட்டிருக்காங்கன்னு எட்டி பார்த்தேன். மடக்கி வச்சு ஒரே குத்தா குத்தி விட்டாப்பா ஊசியே.
அட, அந்த புள்ள தங்கறதுக்காக போட்டு வச்சிருந்த டென்ட் கொட்டாய்க்குள்ள போயிட்டியாக்க.
ஓஹோ, டென்ட் கொட்டகை போட்டு தங்கியிருக்காளா? அது எங்கடா இருக்கு?
நம்ம ஊர் அம்மன் குளம் பக்கத்துல.
ஏய், உன்னதான்
என்ன
இப்போ உன் டென்ட்டை நான் எரிக்க போறேன். பொம்பளை ஆச்சான்னு பாக்குறேன். கட்டிக்கிற துணிமணி இருந்தா எடுத்துக்க.
கொளுத்தனம்னு வந்துட்ட, அப்புறம் அதுல என்ன தர்மம் நியாயம்? நீ எதுக்காக வந்தியோ அதை சீக்கிரமா முடிச்சுட்டு போ.
ஏய், உனக்கு ரொம்ப திமிரடி.
எங்க வந்த? நான் எப்படி கஷ்டப்படுறேன்னு பாத்துட்டு போக வந்தியா?
என்ன மன்னிச்சிரு, எனக்கு மழை வரும்னு தெரியாது. மழை வந்தது மனசு கேட்கல, அதான் ஓடியாந்தேன்.
வந்த பார்த்த, நீ போலாம்.
நான் பார்த்துட்டு போறதுக்காக வரல, நீ மழையில நனையக்கூடாதுங்கிறதுக்காக வந்தேன்.
நான் நினையறத பத்தியோ காயறத பத்தியோ நீ கவலைப்பட வேண்டியதில்லை.
நீ ஏன் நனையக்கூடாதுன்னு நினைக்கிறேன்னு நினைக்க தெரியல. பக்கத்துல எங்க தோட்ட வீடு இருக்கு, அங்கே நீ பாதுகாப்பா இருக்கலாம். எந்திரிச்சு வா.
மாட்டேன் மாட்டேன் மாட்டேன்.
நான் சொல்றத கேளு. மழை பலமா வருது, எந்திரிச்சு வா.
நான் வரல.
இப்ப நீ வர போறியா இல்லையா? வரமாட்டேன்.
பாத்து பாத்து பாத்து. என்ன பாக்குறீங்க? அதுதான் உங்க டென்ட். நீங்க ஜாலியா அணுவீங்க, நாங்க போறோம்.
வாங்க. என்ன பாக்குறீங்க? இது உங்க வீடு தான். உள்ள வாங்க வாங்க. டென்ட் கொட்டாயை பத்தி எனக்கு ஒண்ணும் தெரியாதுங்க. சின்ன வயசுல என் கூட படிச்ச ஒருத்தன் டவுன்ல இருக்கான், அவன் வாங்கி கொடுத்தாங்க.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
நான் கூட சொல்லல, உங்களை சொன்னேன்.